சொன்னது போல் வெள்ளை சட்டையில் வந்து நடிகர் நடிகைகள் வாக்கு போட்டது ஏன்? திமுக அலற. கடந்த 19ஆம் தேதி தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. பல முதல் தலைமுறை வாக்காளர்கள் ஆர்வமுடன் வந்து வாக்கு செலுத்தினர். அரசியல் கட்சி வேட்பாளர்கள் தொடங்கி பல முக்கிய பிரபலங்களும் வாக்கு செலுத்தினர். ரஜினி தொடங்கி விஜய் வரை பல முக்கிய பிரபலங்கள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். இந்த நிலையில்தான் ஆச்சரியம் ஒன்று காத்திருந்தது. நடிகர்கள் ரஜினி, விஜய், சூர்யா இன்னும் பல நடிகர் நடிகைகள் சொல்லி வைத்தார் போல வெள்ளை நிறத்தில் உடைகளை அணிந்து வந்தது பலரையும் ஆச்சரியம் அடையச் செய்தது. வழக்கமாக அனைத்து முன்னணி நடிகர்களும் வெள்ளை உடையில் வருவார்கள் என யாரும் கணித்திருக்க மாட்டார்கள். இந்த சூழலில் தேர்தலுக்கு முந்தைய நாளே நடிகர்கள் பலர் முக்கிய ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். நாம் அணிந்து செல்லும் ஒவ்வொரு உடை, ஏன் உள்ளாடை கலரை வைத்து கூட நாம் இந்த கட்சிக்கு ஆதரவு என தெரிவிக்க ஊடகங்கள் சில காத்திருக்கின்றன. இப்படித்தான் கடந்த முறை விஜய் சைக்கிளில் சென்று வாக்கு செலுத்தியது, அவர் அணிந்திருந்த உடை போன்றவற்றை மையமாக கொண்டு திமுக ஆதரவு என ஊடகம் கிளப்பிவிட அது மிகப்பெரிய பின் விளைவுகளை தேர்தலில் எதிரொலித்தது. மேலும் விஜயின் ரசிகர்கள் மத்தியிலும் தவறான எண்ண ஓட்டத்தை உண்டாக்கியது. அதேபோல இந்த முறையும் கிளப்பிவிட அந்த ஊடகம் தயாராக இருந்த நிலையில் இந்த தகவல் நடிகர்கள் பலருக்கும் செல்ல உங்கள் சிக்கலே வேண்டாம் என இந்த முறை வெள்ளை நிறத்தில் வந்து தங்கள் வாக்குகளை செலுத்திவிட்டு சென்று விட்டார்களா? மொத்தத்தில் தமிழக அரசியலில் பல முன்னணி நடிகர்களே இந்த முறை திமுக தேர்வை பின்தள்ளிவிட்டு தேசியம் பக்கம் தங்கள் வாக்குகளை செலுத்தியிருக்கலாம் என்பது தற்போது மெல்ல மெல்ல வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. அவர்கள் தங்கள் ஆதரவாளர்கள்தான் என கணக்கு போட்டுக் கொண்டிருந்த திமுக பலர் இந்த முறை பாஜக பக்கம் சென்றிருக்கலாம் என திமுகவிற்கு கிடைத்த தகவலால் சற்று ஆடி போயிருக்கிறதாம் திமுகவின் கூடாரமே.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
மூணு பேர்த்துல இங்க யாருக்கு வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஜான் பாண்டியனுக்கு அதிகமாக.
ஜான் பாண்டியனுக்கு தான் இருக்குது.
ஜான் பாண்டியனா
புதுசா வாய்ப்பளிக்கக்கூடிய பிஜேபி வேணா போடலாம்.
ஆனா ஜான் பாண்டியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50% ஓட்டை வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
வெற்றி வாய்ப்பு வந்து ஜான் பாண்டியனுக்கு அதிகமாக இருக்கு.
நாம் தமிழருக்கு நம்ம எங்களோட வாக்கு வந்து நாம் தமிழருக்கு அதிகமாக இருக்கு.
மோடி ரொம்ப ஒத்தாசை பண்ணியிருக்காங்க.
என்னென்ன பண்ணிருக்காரு மோடி உங்களுக்கு?
எங்களுக்கு இந்த திட்டங்கள், இந்த 2000 ரூபா சின்ன விவசாயிக்கு எல்லா திட்டமும் நல்லபடியா ஆதார் அட்டையிலிருந்து எங்களுக்கு நல்லபடியா பண்ணியிருக்காங்க. ஆமா, எல்லாமே நல்ல இல்லை, எல்லாமே எங்களுக்கு ஒத்தாசை நிறைய பண்ணியிருக்காரு. அதனால எங்களுக்கு மோடி பிடிக்கும். நாங்க மோடிக்கு நன்றி செய்வோம்.
ஜான் பாண்டியன் ஐயாவுக்கு தான் இருக்கு.
தாமரை சின்னத்தில் போட்டியிடும் ஐயா ஜான் பாண்டியன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
வெற்றி வாய்ப்பு ஜான் பாண்டியனுக்கு மிக மிக அதிகமான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது.
உங்க மூணு பேர்த்துல இங்க யாருக்கு வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மூணு பேர்த்துல எங்க பொறுத்தளவுல ஜான் பாண்டியனுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கு. காரணம் என்னன்னா மோடியோட ஒரு நடவடிக்கை, மோடியோட நடவடிக்கை.
பிஜேபிக்கு தான் தெரியுது. வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
எதனால பிஜேபிக்கு தான்?
ஒரு தெய்வீக கட்சி, அதனால் ஒரு ஒரு ராம தெய்வீக பிறப்பில் இருந்த கட்சினால இது கொஞ்சம் அது ஒரு இதாக வந்துடும். பிஜேபி வரலாம் வாய்ப்பு இருக்குது.
திமுக தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க மோடி இதெல்லாம் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
எதனால சொல்றீங்க?
ஏன்னா அவங்ககிட்ட போய் நம்ம எதுக்கு நிற்க முடியாதுல்ல. இவங்க தான் எதனால நமக்கு வாங்கி தர முடியும்.
என்ன
அப்படி எது ஒரு சலுகை எதுனாலும் அவங்ககிட்ட நேரடியாக அங்கே வர போக மாட்டாங்களா?
இங்க உள்ள எம்பி ஜெயிச்சா தானே அங்க போய் நேரா போய் கேட்க முடியும்.
ஆமாம், அது இவங்க தான் கேட்கணும்.
இவங்க எப்படி கேட்பாங்க?
நம்ம ராணிஸ்ரீ தான் போய் கேட்பாங்க. நம்ம உள்ளூர் ஆளுக்கு தான் ஓட்டு போட முடியும்.
வெற்றி வாய்ப்பு ஜான் பாண்டியனுக்கு அதிகமாக இருக்குது.